makkal thilagam mgr என்ன பண்ணுவாராம், ஓய்வு நேரங்களில் வீட்டில் இருக்கும்போது அதாவது எறா தொக்கு சாப் செய்வாங்களாம். அதை ஒரு பெரிய கிண்ணத்துல makkal thilagam mgr அவருடைய அன்பான மனைவி மற்றும் புரட்சியாளர் MGR அன்பான அண்ணன் சக்கரபாணி சார் அவருடைய மனைவி அவங்களுடைய பசங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பேர் சொல்லவே மாட்டார். அண்ணா என்றுதான் அன்போடு அழைப்பார். அவர் தம்பி என்றுதான் அன்போடு அழைப்பார். makkal thilagam mgr இவரோட குடும்பம் பார்த்தீங்கன்னா அற்புதமான குடும்பம். அதாவது ராயப்பேட்டில் இருக்கின்ற தாய் வீடாக இருந்தாலும் சரி, ராமாபுரத்தில் இருக்கின்ற அந்த ராமாபுரம் இல்லமா இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒன்றாகத்தான் வாழ்ந்தார்கள். makkal thilagam mgr அவருடைய அன்பான மனைவி மற்றும் புரட்சியாளர் MGR அன்பான அண்ணன் சக்கரபாணி சார் அவருடைய மனைவி அவங்களுடைய பசங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். தலைவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா cinema வில் மட்டும் அவர் வாத்தியார் இல்லை, குடும்பத்திலையும் அந்த குழந்தைகளுக்கு அவர்தான் வாத்தியார். அந்த குழந்தைகள் தலைவரை சித்தப்பா என்று அன்போடு அழைப்பார்கள். அதே மாதிரி தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் பேர் சொல்லவே மாட்டார். அண்ணா என்றுதான் அன்போடு அழைப்பார். அவர் தம்பி என்றுதான் அன்போடு அழைப்பார். தலைவர் சொல்லுவாராம், வீட்டில் பணியாளர்களாக இருக்கும்போது சின்னவங்களாக இருந்தாலும் சரி அவர்களை பெயர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அவங்களையும் மரியாதையோடு தான் பேச வேண்டும். முக்கியமாக சக்கரபாணி சார் குழந்தைங்களா இருப்பாங்க, அவங்கள பள்ளிக்கூடம் கூட்டு செல்ல ஒரு ரிக்ஷாக்காரர் வருவார். அந்த நபரை அவர்கள் எப்படி அழைப்பார்கள் தெரியுமா? இருசப்பன் அண்ணே என்று அன்போடு அழைப்பார்களாம். இதோடு மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகள் cinema பார்க்கறது ஆசைப்படுவாங்க. அப்போ தலைவர் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் அனுப்ப மாட்டார், நல்ல படமாக இருந்தால் தான் அனுப்புவார். அந்த வகையில் சென்னையில் காஷ்மீர் தேட்டருக்கு போகிறாங்க. என்ன படம் பார்க்கறதுக்காக? அம்பிகாபதி படம் பார்க்கறதுக்காக. அப்பொழுது அவரை யார் கூட்டிட்டு போவாங்கன்னா மரியாதைக்குரிய சிங்கமணி. அவர் யாருன்னா நாடோடி மன்னன் படத்துல அந்த சிங்கத்தை பராமரித்தவர் அவர் தான். அதனால அவர் பேர் சிங்கமணியாம். அவர் தான் கூட்டிட்டு போவார். கூட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கல, ஏன்னா ஹவுஸ் ஃபுல்லாகிடுச்சு. அந்த கியூவில் நிற்கிறாங்க. அப்பொழுது கூட அந்த அற்புதமான குழந்தைகள் தன்னுடைய சித்தப்பா பேரை, அதாவது தலைவர் பேரை சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா டிக்கெட் கிடைச்சிருக்கும், ஆனால் சொல்லவே இல்லை. திருப்பி மறுநாள் போகிறாங்க, கியூவில் நிற்கிறாங்க, படம் பார்க்குறாங்க, வீட்டுக்கு வராங்க. பஸ்ஸில் தான் போகிறாங்க. அதாவது வீட்டில் ஆறு மோட்டார் சைக்கிள் இருக்குது, இருந்தாலும் அந்த குழந்தைகள் வெளில போகும்போது பஸ்ஸில் தான் போவாங்களாம். அவ்வளவு எளிமையாக வளர்த்து வந்திருக்காரு. சித்தப்பா சித்தப்பா என்று அன்போடு அழைப்பார்கள். தலைவர் எப்பொழுதுமே கண்டிப்போடு இருப்பார், அன்போடு இருப்பார். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இல்லாத டைமில் தன்னுடைய ராமாவரம் வீட்டில் மாடியில் சாயங்காலம் ஆறு மணிக்கு பெரிய திரை கட்டி படம் போட்டு காட்டுவாராம். ராஜா தேசிங்கு, மதுரை வீரன் போன்ற படங்கள்லாம். அந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சியாம். இதோடு மட்டுமல்லாமல் சாப்பாடு விஷயத்துல பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணுவார், சாப்பாடு இதை தான் சாப்பிடுவேன் அதை தான் சாப்பிடுவேன்னு சொல்லக்கூடாது. எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் சாப்பாட்டை மீதம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பாகற்காய் பிடிக்கவே பிடிக்காது சொல்லக்கூடாது, அந்த பாகற்காயை உண்ண வேண்டும். அதே மாதிரி சாப்பிட்ட முடிச்ச பிற்பாடு யார் சாப்பிட்டாங்களோ அந்த தட்டை அவர்கள்தான் சுத்தம் செய்ய வேண்டும். makkal thilagam mgr என்ன பண்ணுவாராம், ஓய்வு நேரங்களில் வீட்டில் இருக்கும்போது அதாவது எறா தொக்கு சாப் செய்வாங்களாம். அதை ஒரு பெரிய கிண்ணத்துல அந்த சாப்பாடை போட்டு நல்லா உருண்டை பிடிச்சி அத்தனை குழந்தைகளுக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பாராம். அந்த குழந்தைகள் தலைவர் கூட, அதாவது சித்தப்பா கூட உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சியாம். தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ரஸ் கார்டு வரும்போது பார்ப்பாராம். பார்த்துட்டு அந்த மதிப்பெண்களை கேட்பாராம். ஏன் இந்த அளவுக்கு மார்க் குறைஞ்சது, ஏன் இந்த அளவுக்கு மார்க் அதிகமாக எடுத்தீங்க, என்ன காரணம்னு கேட்பாராம். கண்டிப்போடு இருப்பாராம். அதே மாதிரி குழந்தைகள் காலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், படிக்கணும். இதெல்லாம் தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் கற்றுக் கொடுத்தார். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த சான்று puratchi thalaivar MGR இன் அந்த அற்புதமான குடும்பம்.